ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தி இரண்டு ஆண்கள் திருமணம் செய்து ஏமாற்றிய பலே கில்லாடி பெண். சதம் அடிப்பதற்கு முன் அவுட் ஆனது எப்படி? ஒரே ஒரு திருமணத்தை செய்து கொண்டே படாத பாடுபடுகிறோம் என்றுதான் பெண்கள் சொல்வார்கள். ஆனால் தனது முப்பது வயதிலேயே ஐம்பத்தி இரண்டு பேரை திருமணம் செய்து குஜாலாக வாழ்ந்த இந்த பெண்ணை பார்த்து தமிழகமே ஷாக் ஆகியுள்ளது. கல்யாணத்தில் அரை சதம் அடித்து ஐம்பத்தி இரண்டில் அவுட்டான இந்த பெண்ணிடம் எஸ்ஐ முதல் சர்வேயர் வரை என பலரும் ஏமாந்துள்ள கதை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியை சேர்ந்த மகேஷ் அரவிந்த் என்ற இளைஞர் ஒருவர் அன்பே என்ற ஆன்லைன் திருமண தகவல் ஆப் மூலமாக பெண் தேடியிருக்கிறார். இதில் ஆன்லைன் வரன் மூலம் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான சத்யா என்ற பெண் அவருக்கு அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து இருவரும் பழகி வந்த நிலையில் இருவருக்கும் காதல் ஏற்பட்டு வீட்டில் சொல்லாமல் திருமணம் செய்துள்ளனர். பின்னர் இளைஞரின் வீட்டில் உள்ளோர் ஏற்றுக்கொண்ட நிலையில் தனது வீட்டில் வைத்து சத்யாவுடன் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் சத்யாவின் பெயரை ரேஷன் கார்டில் இணைக்க முயன்றபோது சத்யாவின் கணவராக மற்றொருவர் பெயர் பதிவாகி இருப்பது இளைஞருக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் உடனடியாக தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் சத்யாவின் சொந்த ஊரில் விசாரித்திருக்கிறார். அதில் சத்யாவுக்கு ஏற்கனவே பல பேருடன் திருமணமாகி அவருக்கு குழந்தை இருக்கும் தகவல் தெரிந்ததும் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த சத்யா ஒவ்வொருவரையும் திருமணம் செய்து அவர்களுடன் சில நாட்கள் வாழ்ந்துவிட்டு வீட்டில் இருக்கும் நகை பணத்துடன் ஓட்டம் பிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். அதே போல்தான் இந்த இளைஞர் வீட்டிலும் திருடுவதற்கு சரியான நேரத்திற்காக சத்யா காத்திருந்த நிலையில் அதற்குள் அனைத்து விவரங்களையும் மகேஷ் தெரிந்து கொண்டார். இந்நிலையில் சத்யாவிடம் சாதுரியமாக பேசி தாராபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற இளைஞர் காவல் நிலையத்தில் வைத்து அவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார். தன்னை சிக்க வைப்பதற்காக காவல் நிலையம் அழைத்து வந்திருப்பதை கடைசி நிமிடத்தில் கண்டுபிடித்த சத்யா அங்கிருந்து நைசாக நழுவி தப்பி சென்று விட்டார். மேலும் பல்வேறு இடங்களில் விசாரித்ததில் சத்யாவால் ஏராளமான ஆண்கள் ஏமாற்றப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. சத்யா மீது புகார் கொடுத்த தகவலை அறிந்து மேலும் நான்கு பேர் தங்களையும் சத்யா ஏமாற்றிவிட்டதாக கூறி தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். சத்யா திருமணம் செய்து சுமார் பதினைந்து பேரையும் திருமணம் செய்யாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்டவரையும் ஏமாற்றி இருப்பதாக அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். சத்யாவின் ஏமாற்று வேலையில் ஆடு மேய்ப்பவர், காவல் உதவி ஆய்வாளர், தொழிலதிபர், சர்வேயர், அரசியல்வாதி என பலர் சிக்கி பணத்தை இழந்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதோடு சத்யாவும் தமிழ்ச்செல்வி என்ற பெண் புரோக்கரும் சேர்ந்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். திருமணத்திற்கு வரன் தேடும் ஆண்கள் குறித்த தகவல்களை புரோக்கர் தமிழ்ச்செல்வி சேகரித்து கொடுக்க சத்யா அவர்களை சரியாக ஏமாற்றி காரியத்தை முடித்திருக்கிறார். இப்படி பல பேர் வாழ்க்கையில் விளையாடிய இந்த சத்யாவின் முகத்திரை இந்த மகேஷ் அரவிந்த் என்ற இளைஞரால் தான் கிழிந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள தாராபுரம் போலீசார் தலைமறைவாக இருக்கும் சத்யா மற்றும் புரோக்கர் தமிழ்ச்செல்வியை தீவிரமாக தேடி வருகின்றனர்.